வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆங்கிலேயர்கள் அவர்கள் மொழியை உலக மொழி என்பார்கள், அரபு மக்கள் அவர்கள் மொழியை கவிதை மொழி என்பார்கள், வட இந்திய சகோதரர்கள் அவர்கள் மொழியை தேசிய மொழி என்று அவர்களே சொல்லிக் கொள்வார்கள். நாங்கள் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் மொழியை தாய்மொழி தாய்மொழி என தாயோடு சேர்த்து சொல்வோம். தாய்க்கும் தமிழுக்கும் முதல் வணக்கம், மக்களுக்கு வணக்கம், மரம் செடி கொடிகளுக்கு வணக்கம், மனம் நிறைய வாழ்த்து வந்திருக்கக்கூடிய விகடன் வாசகர்களுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அரங்கம் நிறைந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை விகடன் வாசகர்களுக்கும் விருதாளர்களுக்கும் விருதினை வழங்க போகும் ஆளுமைகளுக்கும் விகடன் சார்பாக எங்களின் சார்பாக அன்பான வணக்கங்கள்.
பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு அவர் மனசுக்குள்ள இருக்கிற நம்பிக்கை தான் காரணம்.
கண்டிப்பா
ஒரு சமூகத்தின் வெற்றிக்கு அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய மிகப்பெரிய தன்னம்பிக்கை, அவர்களினுடைய உழைப்பு, அதுதான் காரணம். இன்னைக்கு விருது வாங்க போறவங்க எல்லோருமே ஒரு ரியல் லைஃப் ஹீரோஸ்ங்க, எல்லாருமே நாயகர்கள். யார் இவங்க? அவங்க வீடு, அவங்க வாழ்க்கை, அவங்க குடும்பம் அப்படி யோசிக்காது இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக ஒரு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுத்து உழைத்து சாதனை செய்த சாமானியர்கள் இவர்கள் அத்தனை பேருமே நட்சத்திர நாயகர்கள் தான். அவங்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல விருதாளர்களுக்கு நாம தந்தே ஆகணும்.
ராஜ்மோகன், அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில பரவி கிடக்கக்கூடிய அந்த சமூக அக்கறை அப்படிங்கிறது நாளைய தலைமுறை ஒரு சுயநலமற்ற தலைமுறையா உருவாகிட்டு வருது அப்படிங்கிறதுக்கான சான்றுன்னு தான் சொல்லணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பிறர் துன்பம் போக்க பாடுபடக்கூடிய அத்தனை மா மனிதர்களும் அத்தனை நல்ல இளைஞர்களும் இந்த சமுதாயத்தின் நம்பிக்கை. அப்பேற்பட்ட நம்பிக்கை முகங்களை அடையாளப்படுத்தும் அங்கீகரிக்கும் ஒரு பிரம்மாண்ட மேடைதான் இந்த மேடை. இது விகடன் நம்பிக்கை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. விகடன் நம்பிக்கை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நம்ம இரண்டு கேட்டகரிகளா இந்த விருதுகளை வந்து பார்க்க போறோம்.
ஆமா, இரண்டு கேட்டகரியுமே நம்பிக்கை விருது தான். ஒன்னு டாப் டென் மனிதர்களுக்கான விருது, இன்னொன்று டாப் டென் இளைஞர்களுக்கான விருது. அந்த நம்பிக்கை மனிதர்கள் யார், அந்த நம்பிக்கை இளைஞர்கள் யார் என்பதை இந்த மேடையில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி Title sponsor Satya, powered by Himalaya Anti Hair Fall, Bhringraj Shampoo, associate sponsors Shankar I A S Academy, Vellore Institute of Technology, Apollo Group of Hospitals, Craft Perfect.
Food partner Geetham Miss restaurant, special partner Tamil Matrimony, Minister Weight வேஷ்டிகள் மற்றும் சட்டைகள், Lakshmi Ceramics, Chennai Amrita International Institute of Hotel Management, banking partner Union Bank of India, Tamil Nadu Mercantile Bank Limited.
Outdoor partner Next Advertising Solutions, Metro partner Mark Metro.
இவங்க இல்லாம நாங்க இல்ல. இந்த மேடையை சாத்தியமாக்கியது எங்களுடைய ஸ்பான்சர்ஸ் தான். எனக்காக அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் நீங்க தந்தே ஆகணும். We thank you so much.
Rajmohan, முதல் விருது நம்பிக்கை இளைஞருக்கான விருது தான்.
ம்
இளைஞர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த இளைஞர்களுக்கான விருதை தருவதற்காகவே இளைஞர்களை அழைக்கிறோம். ஆக்சுவலி உலகம் முழுக்க நடிகர்களின் கால் ஷீட்டுக்காக தான் மற்றவங்களாம் காத்திருப்பாங்க. ஆனா இவரின் கால் ஷீட்டுக்காக இந்திய நடிகர்கள் எல்லோரும் வரிசையில் காத்து கிடக்கிறார்கள். இப்படி கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாஸ் மோஸ்ட் வாண்டட் டைரக்டர், இன்றைய சென்சேஷன் இயக்குனர் திரு Lokesh Kanagaraj அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அண்ட் இந்த நேரத்துல இவரோட சேர்ந்து இந்த விருதை வழங்குவதற்காக Sathya Agencies director Mister Jackson அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Director of Sathya Agencies Mister Roshan அவர்களையும் இந்த விருதினை வழங்குவதற்காக அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நான் டைரக்டர் கிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு
உலகமே கேட்கிற கேள்விதான், அவர் படத்துல ரொமான்ஸ் வந்தா தலையை வெட்டிடுறாப்ல. போன வாரம் உண்மையிலே அவருடைய குரு பக்தி பாருங்க, ராஜ்கமல்ல அந்த இனிமேல் பாடல், இனிமேல் இப்படிதானே ஆக்ஷனை விட்டு ஃபுல்லா ரொமான்ஸுக்கு போறீங்களா?
இல்லை, நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. அது வெறும் குரு பக்தி, அதோட அது முடிஞ்சு.
இந்த மேடைக்கு யார் வந்தாலும் இங்க மீது இருக்கக்கூடிய மக்கள் மீது இருக்கக்கூடிய அன்புல அதை பத்தி ஏதாவது ஒரு அப்டேட் தருவாங்க, ஏதாவது ஒரு செய்தி சொல்லுவாங்க. சூப்பர் ஸ்டார் தலைவர், வெள்ளை தோலுக்கு விசிலடித்த சினிமாவில் கருப்பு தோலுக்கு கைத்தட்டல் வாங்கிய மனிதன். இந்த நல்ல மேடையில நீங்க அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி ரஜினி சாரை நம்ம பார்த்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறோம், நம்புகிறோம். அதுக்கான முயற்சி பண்ணுவோம்.
அண்ணா, எல்லா படங்கள்லையும் வந்து ஒரு பர்சன்டேஜ் கணக்கு சொல்வீங்க, இது எவ்வளோ உங்க படம் அப்படிங்கிற மாதிரி. இந்த படம் எவ்வளோ பர்சன்டேஜ் லோகேஷ் அண்ணன் படம், எவ்வளோ தலைவர் படம்?
நூறு பர்சன்டேஜ் தான். நான் மொத்த பொறுப்பு எடுத்துக்க போகிறேன்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோகேஷ் அண்ணன் படம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுல நிறைய வாட்சுகள் வைத்து அதனால ஒரு விலங்கு மாதிரி பண்ணியிருந்தீங்க. பின்னாடியும் அந்த ஒரு கடிகாரத்திற்கான தன்மையெல்லாம் இருந்தது.
இல்லை, ஆல்ரெடி அவங்களே நிறையா கதை எழுதிட்டுருக்காங்க. வேற ஒன்று எழுதியிருக்கோம், அது படம் வரும்போது சொல்கிறோம்.
ஓஹோ, டைம் மிஷின் இல்லை.
யார்கிட்ட வேணா அப்டேட் வாங்கிடலாம், அண்ணன் கிட்ட அப்டேட் வாங்கவே முடியாது.
டைம் மிஷினில்
ஆமா, இதுக்கு மேல பேச எங்க தலையை வெட்டிடுவாரு.
ஆமா,
ரொம்ப மகிழ்ச்சி உண்மையிலேங்க. கிணத்துக்கடவில் தொடங்கிய கனவு இன்று இந்தியா முழுக்க வளர்ந்து முதல் படத்தில் மொத்த டீமுக்கும் சேர்த்து ஒரு சம்பளம் வாங்கியவர். இந்த ஆறு படங்களில் கடந்து வந்த உயரம் மிக பெருசு. அவர் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். உழைப்பு, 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 அதுதான் Lokesh Kanagaraj. இவங்க கையால அந்த விருதை வாங்க போற விருதாளர் யாரு?
அந்த நம்பிக்கை இளைஞர் யார் அப்படிங்கிறத
ஏவில பார்க்கலாம் வாங்க.
ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் என்பது சினிமா மொழி என்றால், ஆக்ஷன் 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 என்பது அன்பறிவின் புதுமொழி. தங்களின் அசாத்திய சண்டை பயிற்சியால் இந்திய சினிமாவை கலக்கிக் கொண்டிருக்கிற உடன்பிறப்புகள். ரஜினி கமல் தொடங்கி சல்மான் கான், பிரபாஸ் என பிறமொழி நாயகர்கள் வரை அன்பறிவ் கால்ஷீட் வாங்கிவிட்டுதான் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். சண்டை காட்சிக்கான டெம்ப்ளேட்டுகளை உடைத்து புது இலக்கணம் வகுத்து யதார்த்தத்தை கூட்டி பார்வையை திரையிலேயே லைக்க செய்கிறார்கள் இந்த அன்பும் அறிவும். கேஜிஎஃப்க்கு கிடைத்த உலகளாவிய வரவேற்பில் இவர்களுக்கு பெரிய பங்குண்டு. சீனியர் மணிரத்னத்தில் இருந்து ஜூனியர் லோகேஷ் வரைக்கும் அன்பறிவுடன் கை கோக்க நினைப்பதுதான் இவர்களின் திறமைக்கான ஆகப்பெரிய வெற்றி. இவ்வாண்டு சாதித்தது போக வரும் ஆண்டும் இவர்களுக்கானதே. பத்துக்கும் மேற்பட்ட மெகா பட்ஜெட் படங்கள் இவர்கள் கைவண்ணத்துக்காக காத்திருக்கின்றன. இரட்டை வால் குருவிகளாக திரைவானில் தனித்துவமாக சிறகு விரிக்கும் இந்த சகோதரர்களை கை குலுக்கி மகிழ்ச்சி கொள்கிறது Ananda Vikatan.
நம்பிக்கை இளைஞர்கள், சண்டைக்கார சகோதரர்கள் அன்பறிவு இருவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Mister Jackson and Mister Roshan இருவருக்கும் நன்றிகள்.
மக்களை சாதாரண விஷயம் அல்ல, அத்தனை சண்டை காட்சிகளையும் தன் உயிரை பணயம் வைத்து மக்களை மகிழ்விக்கக்கூடிய அந்த ஒரு சாகசக்காரர்களுக்கு மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டலை தரணும். நம்பிக்கை இளைஞர்கள், இது உங்களுக்கான தருணம். சொல்லுங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்டு வந்து Ananda Vikatan அந்த குழுமத்திற்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. எங்களை நம்பி இந்த நம்பிக்கை விருதை எங்களுக்கு தந்ததுக்கு. நாங்கள் மொத்தமாக இப்போ வரையும் இந்த நிமிஷம் வரையும் நாங்கள் நம்புறது வந்து எங்கள் தொழிலை மட்டும்தான். தொழில் மீன்ஸ் எங்கள் ஸ்டண்ட். ஸோ அந் அந்த ஒர்க்கை மட்டும்தான். எங்களுக்கு இந்த அவார்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதுவும் எங்கள் தம்பி கையால் வாங்குறது ரொம்ப சந்தோஷம்.
சார்? நீங்க
அனைவருக்கும் வணக்கம். வரும்போது எதுவும் யோசிக்கல, வந்தப்பமா யோசிக்க முடியல. ஏன்னா ஒரு ஒரு மூமெண்ட்டும் இங்கே பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் சினிமாவில் மட்டும்தான் ஒர்க் பண்ணிட்டு சினிமா தான் எங்கள் உலகமாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தா என்னென்னமோ இருக்குங்க, எவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயம். ஏன்னா எங்களுக்கு டைமில் அது எதையுமே நம்ம நோட் பண்ண முடியல. இப்போ இங்கே வந்து பார்த்த ரெண்டு மூணு நிகழ்ச்சியே வந்து ரொம்ப மனசை வந்து உணர்ச்சி வசப்படுத்த வச்சிருச்சு. ஸோ அதை தாண்டி நம்ம என்ன பேசணும்னு வந்து மறந்து போச்சு. இப்போது
இந்த மாதிரியான ஒரு ஒரு மேடையில் எங்களை கூப்பிட்டு அடையாளம் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
வாழ்த்துக்கள். ஒரு கேள்வி கேட்கணும். உலகம் முழுக்க சினிமா ரசிகர்கள் எல்லோருமே சினிமாக்குன்னு ஸ்கூல் இருக்கும், போவாங்க. தமிழ்நாட்டின் சினிமா ஸ்கூல் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர் படங்களை பார்த்தே பல படைப்பாளிகள் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் அறிமுக இயக்குனரா ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ண போறாங்க. அதன் ஹீரோ உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள். அதாவது கூடுதல் சிறப்பு. அவர்களினுடைய மிகப்பெரிய விருதே இதுதான். என்னுடைய ஆசை என்னன்னா, அவங்க கேஜிஎஃப் படத்துக்கு இவங்க தான் ஸ்டண்ட் எல்லாம் கொரியோ பண்ணாங்க. அது ஒரு ஸ்டைல்ல இருக்கும். மெட்ராஸ் படத்துக்கும் நீங்க தான் பண்ணீங்க. உலகநாயகன் கமல்ஹாசனை நீங்க அப்ரோச் பண்ணும்போது அது எப்படி கேஜிஎஃப் மாதிரி ஃபுல் மாஸ் அப்படி இருக்குமா, இல்ல மெட்ராஸ் மாதிரி உரிமை குரலா இருக்குமா? அந்த கதைக்களம், அந்த ஆக்ஷன் சீன்ஸ்ல எப்படி இருக்கும்?
அது ரெண்டுமே சேர்ந்து அதை தாண்டி நம்ம லோகேஷ் படம் மாதிரி லைவாக இருக்கும்.
ஆஹா,
அண்ட் ரெண்டு முக்கியமான ஸ்பெஷல் மூவிஸ்க்கு நீங்க வந்து ஸ்டன் பண்ண போறீங்க. ஒன்று வந்து அஹ், நாயகனுக்கு பிறகு மணிரத்னம் சாரும் கமல் சாரும் இணையக்கூடிய ஒரு முக்கியமான திரைப்படம். இன்னொன்று Lokesh Kanagaraj சாரும் அஹ், நம்ம ரஜினி சாரும் இணையக்கூடிய இன்னொரு முக்கியமான திரைப்படம். ரெண்டுக்குமே நீங்க தான் ஸ்டன் பண்றீங்க. அதை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஒரே டைமில் வந்து ரெண்டு சூப்பர் ஸ்டார் அவங்க படம் பண்ணுறது பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு super directors, senior to junior சொல்கிற மாதிரி. ஸோ ஜூனியர்லாம் இல்லை, அவனும் பயங்கர சீனியர் தான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் ரொம்ப பயமாகவும் இருக்குது. ஏன்னா எல்லாரோட எதிர்பார்ப்பும் இப்போ வந்து அதிகமாகிடுச்சு. அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணனா ஏற்கனவே எங்களுக்கு தூக்கம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதை பற்றி யோசிச்சு யோசிச்சு இனிமேல் தூக்கமே இருக்காது. அது வந்து அந்த படம் வெளியே வந்து அது சூப்பர் சக்ஸஸ் ஆன அப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும்.
நீங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க, எல்லாரையும் சண்டை போட வைக்கிறீங்க. ஃபர்ஸ்டால ஒரு கொஸ்டின், அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வந்தா சின்ன வயசுல யார் ஜெயிப்பா?
ஈக்குவல் தான்.
ரெண்டு பேருமே.
அடப்பா, அது அதையும் ஒற்றுமையாவே சொல்றாங்க. எனக்கு ஜீன்ஸ் படத்துல லைவா வாழ்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
லோகேஷ் யூனிவர்ஸ் மாதிரி இது ட்வின்ஸ் யூனிவர்ஸா இருக்கு. அவங்க அண்ணன்கள் விருது வென்றதை குறித்து இயக்குனர்.
இல்லை, எனக்கு இந்த விருது கொடுக்குறது ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னா, எனக்கு இவங்க ஸ்டண்ட் டைரக்டர்ஸ் தாண்டி உண்மையிலேயே எனக்கு அண்ணனுங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட பத்து வருஷம் முன்னாடி ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க முடிச்சதுக்கப்புறம் அப்போ வந்து இவங்க வந்து டெபியூ, தமிழ் டெபியூ வந்து மெட்ராஸ் ஆக்சுவலி. அப்போ தான் என்னோடய மொதல் படமே ஆரம்பிக்கிறேன். என்னோடய ரெண்டாவது படம் மாநகரம், எனக்கு செகண்ட் ஃபிலிம் கைதி, இவங்களோட ஹண்ட்ரட் ஃபிலிம் கைதி. அப்போ அந்த மூணு வருஷம் நூறு படம் உழைப்புங்கிறது நான் பார்த்துட்டே தான் இருப்பேன்.
ஓ,
அவ்வளோ தூரம் உழைச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் முத முதல்ல என்னை நம்பி ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் இப்படி ஒரு பையன் இருக்கான், நீங்கள் தயவுசெய்து அவன்கிட்ட கதை கேளுங்க, அவன் நாளைக்கு பெரிய ஆளாக வந்துடுவான்னு சொல்லி பத்து வருஷம் முன்னாடி சொல்லி ஆரம்பித்தது இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ஆஃபீஸில் தான் நான் வேலை செஞ்சுருக்கேன். எங்கள் மொத்த டீம் வந்து உட்காந்து கதை எழுதுனது இவங்க ரெண்டு பேரோட ஆஃபீஸில். ஏன்னா அதுக்கு அவ்வளோ தூரம் அது ஒரே ஒரு நம்பிக்கை தானே, யாரோ ஒருத்தர் தூக்கி விட்டு தானே இன்னொருத்தர் முன்னாடி வர முடியும். அது அன்றைக்கி பண்ணது. ஸோ அவங்களுக்கு திருப்பி நான் அந்த அவார்டு கொடுக்குறேங்கிறது எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னு அப்படி தான் தெரியும். அண்ட் அதை எல்லாத்தையும் தாண்டி ஸ்டண்ட் டைரக்டர்ஸ்னு வரும்போது எனக்கு அந்த ஸ்டண்ட் யூனியன் மொத்தமாக அந்த யூனியன் மேலேயே எனக்கு ஒரு பெரிய மரியாதை ஜாஸ்தி. எப்போவுமே நம்ம இங்கே பார்க்குற அத்தனை பிரம்மாண்டத்துக்கு பின்னாடி யாரோ ஒருத்தரோட உயிர் போகிறதுக்கான சான்சஸ் ஒவ்வொரு நாளுமே இருக்குது. பட் அதை வந்து ரொம்ப சேஃபாக உண்மையிலேயே அந்த இடத்துல ஒரு ஒரு காட்லி ஃபீல் இருக்கும் இவங்க ரெண்டு பேரும் செய்கிற வேலையை பார்க்கும்போது. யாருக்கும் ஒரு சின்ன காயம் ஆகிடக்கூடாதுங்கிறதுல கிட்டத்தட்ட இவங்க படுற கஷ்டத்தை சொல்லணும்னா நான் சொல்ல முடியாது. ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமாக எடுத்து தான் காட்டணும். அவ்வளோ பெரிய மரியாதை இவங்க மொத்தமும். ஸோ அதனால் எனக்கு இந்த விருது கொடுத்ததில் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
அப்படியே மலை உச்சிக்கு போய் குதிக்கிற மாதிரி போயிட்டு நின்றுவோம். அவங்க பேர் ஹீரோ. உண்மையிலேயே கயிறை கட்டி குதிக்கிற இவங்களை டூப்புமோ ரியல் ஹீரோஸ் இவங்க தான். சினிமாக்கு பின்னாடி உயிரை குடித்து உடைக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் எங்களுடைய பாராட்டுகள்.
அண்ட் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, இந்த ஜீன்ஸ் படத்துல வர மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லாம் கன்ஃபியூஸ் ஆவீங்களா, யார் அன்பு யார் அறிவுன்னு?
நான் கண்டுபிடிச்சிருவேன். எனக்கு இது வரைக்கும் டவுட் வந்ததே இல்லை. மற்றவங்க எல்லாருமே குழம்புவாங்க,
நீங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க.
ஓ, யார் அன்பு யார் அறிவுன்னு இப்போ சொல்லுங்க.
நான் எப்பவுமே கண்டுபிடிச்சிருவேன். அறிவு மாஸ்டர், அன்பு மாஸ்டர்.
எப்படி, எதை வச்சு சொல்றீங்க?
எனக்கு அவங்கள ரொம்ப வருஷமாக தெரியும்ல, அவங்க வாய்ஸ் வச்சு என்னால் கண்டுபிடிக்க முடியும். ஃபோன்லேயே அவங்க யார் பேசினா யாருன்னு சொல்லிடுவேன் நான்.
ஆஹா,
சரி, குரலை வச்சு கண்டுபிடிப்பீங்க, நேரில் கூட கண்டுபிடிப்பீங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக ஃபோட்டோஸ் போடுவோம், அதை பார்த்து கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம்.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் ஆ யார் சார் கரெக்டா?
அறிவு மாஸ்டர், அன்பு மாஸ்டர். அறிவு, அன்பு.
எனக்கு மிரர் இமேஜ் போட்ட மாதிரி இருக்கு.
ஃபோன் பார்த்து பார்த்து உனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்குமே. ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய நட்பு, உங்களுடைய அன்பு, உங்களுடைய உழைப்பு. இன்னும் பல உயரங்கள் போனோம். நீங்கள் மூணு பேரும் சம்மந்தப்பட்ட சில ஃபோட்டோஸ் இப்போ நாங்கள் போட போகிறோம். அதோடைய மெமரிஸ் நம்ம ஷேர் பண்ணலாம். சாரோடைய படங்கள்லேயே ரொம்ப பிடிச்ச ஸ்டண்ட்டு காட்சிகள், நிறைய அற்புதமான ஸ்டண்ட் காட்சிகள் உள்ள படம் ஒரு படம் அப்படின்னு எதை சொல்லு
தேவர் மகன்,
சத்யா,
சார்? நீங்கள் தேவர் மகனுக்கு ரெண்டு ஓட்டு, சத்யாவுக்கு
தேவர் மகன்,
ம் சத்யாக்கு ஒரு ஓட்டு.
ஒரு ஓட்டு, நானும் சேர்த்துக்கிறேன் ப்ளஸ் ஒன், சத்யாவுக்கு ரெண்டு ஓட்டு. சபாஷ். Next photo please. Super star தலைவர்
பாஷா.
தளபதி.
அண்ணாமலை.
ஏன் பாஷா, ஏன் தளபதி அண்ணாமலை?
தளபதியில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஒரு ஒரு ப்ரூட்டலாக கேங்ஸ்டராக நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப ரியலாக அந்த ஒரு ராவாக நடித்தது எனக்கு தெரிஞ்சு ரஜினி சார் அந்த படத்தில் அவர் கேங்ஸ்டராக. அதனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஷாட் அப்படி இருந்தது.
அதான் அவர் அந்த டேபிளில் மெயினாக இருந்துச்சு, தொடரா பார்க்கலாமா இல்லை, அதெல்லாம்
ஆஹா ஆஹா, சபாஷ் சபாஷ்.
தளபதி படத்துல இருந்து ஏதாவது ஒரு ஷாட்டு உங்களோட இன்னொரு படத்துல கூட நான் வைப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எந்த எந்த ஷாட்டு?
அதே சீன் தான், தொடரா பார்க்கலாமா.
ஆஹா.
அதான் நானும் எதிர்பார்த்தோம். Next photo please. நாளைய தீர்ப்பு தளபதி விஜய் அவர்களின் படத்துல உங்களுக்கு பிடிச்சது?
கில்லி, ஆப்வியஸாக கில்லி.
அவர் படத்தை சொல்லாம கில்லியே சொல்றாரு பாத்தீங்களா?
இல்லை, நான் எடுத்தது எப்படி நானே சொல்லிக்க முடியாது, கில்லி தான் எனக்கு எப்பவுமே க்ளோஸ் டு ஹார்ட். அது ஒரு அஞ்சாறு தடவை தேட்டரில் பார்த்துருப்போம், கில்லி தான்.
ஓ ஓகே,
இல்லை, இது எல்லாமே சேம் தான், சேம் கில்லி தான் எல்லாருக்கும் பிடிச்சது.
கில்லி வந்த டைம் அப்போது காலேஜ் எல்லாரும், அதனால் இன்னுமே ரொம்ப கனெக்ட் ஆகிருப்போம் அந்த படத்தோட.
ரொம்ப சந்தோஷம். இந்த மேடையை இன்னொரு ஒரு உயரத்தை கொண்டு போயிருக்கீங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் தரோம். மூன்று பேரின் உழைப்பு அசாத்தியமானது. Thank you so much. Thank you.